பால் கொதிச்சுட்ருக்குங்க. இந்த சைடு ஆனியன் வதங்கிட்டுருக்கு. காஃபி போட்டுக்கலாம். காஃபி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே இதில் வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பூரி போட போகிறேங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. சாஃப்டாக வரும், பிசைஞ்சிக்கலாம். மாவு உருட்டி வச்சாச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. பூரி போடுறது கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டுருக்குங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் அரைச்சிட்டு பூரி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். அப்படியே நம்ம இந்த அடுப்பு மாற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பூரி போடுறதுக்கு வந்து எண்ணெய் நல்லா காயணும். போதுங்க. எண்ணெய் சூடாகட்டும். இது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் சூடு பறக்குது. தாளித்து கொட்டிக்கலாம். சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. அப்படி தாளித்து கொட்டிடலாம். கொஞ்சம் கட்டியாகவே வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடாயில் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. பூரியை போட்டுடலாம். தாளிச்சாச்சுங்க. தாளித்து வச்சாச்சு. பூரி போட்டு எடுத்து வச்சிடலாம். பூரி போட்டு எடுத்துக்கலாங்க.
பாய்ங்க. இன்னொரு பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பூரி ரெடி ஆகிட்டு ஒரு உளுந்த வடை வாங்கிட்டு வர சொன்னேன், உளுந்த வடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சாம்பார் சட்னி செம்ம சாஃப்டாக இருக்குதுங்க.
ஏப்பா வடை வேணும்.
நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.